சைடில் ஆ போதும்.
காண்டி நம்ம ஏற்றுக்கிட்டாயா? இன்னைக்கு என் செல்ல மகளுக்காண்டி எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்கணும், 16 செல்வம் கிடைக்கணும், என்னை மாதிரி மேல் மேல் வரணும்னு இந்த அம்பாளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குதிரை படுத்துகிறோம், இன்னைக்கு அவசியம் பண்ணுறோம். ஒரு 16 அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் செல்ல மகள் தான் மீண்டு வரணும். அதே மாதிரி எங்கள் செல்ல மகள் ஆலயத்தில் நாங்கள் பண்ணணும். அதே மாதிரி இன்னைக்கு தை திருநாள் எல்லாருக்கும் ஒவ்வொரு பாக்கியம் கொடுப்பாங்க. ஆனால் எங்கள் செல்ல மகள் என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு அம்பாளுக்கு அவசியம் பண்ணுறதை எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. இந்த பாக்கியம் அம்பாள் முகத்தில், இந்த காட்டார முகத்தில் எல்லாத்துக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கட்டும். எடுத்து கொடுங்க.
உக்காந்தா தெரியாது. இங்கே படியில் உட்காந்துருக்கா.
தம்பி, இந்த பாலை தண்ணி இருக்கு இல்லையா?
பால் குடத்தை தூக்குங்க. பால் எது?
என்ன வச்சு.
வைங்க.
அதுல குங்குமம் போட்டாச்சு.
அந்த பாலை மட்டும் தொட்டு வாங்கி, பாலை எல்லாத்தையும் தொட்டு வாங்கி,
எல்லாம் பாலை எல்லாம் தொட்டு.
மூட்டை கொடுக்க சொன்னாங்க.
அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி ஓம்காரியே வேப்பிலைக்காரி ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி ஓங்காரியே வேப்பிலைக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்ப வெற்றி கோடி நாட்டுகிறோம் முத்துமாரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்ப வெற்றி கோடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம், ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம், எம்மை ஆதரிச்சு வாழ்த்துமடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஏழைகளை எச்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி போச்சதில்லை முத்துமாரி. ஏழைகளை எச்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி போச்சதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி. இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவனே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவனே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. மகராசன் வாழ்க என்று வாழ்த்து கூறி, மகராசன் வாழ்க என்று வாழ்த்து கூறி, இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டையே. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே.